அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இதை தான் நான் படித்து படித்து 40 வருஷமாக சொல்லின்னுக்கிறேம்மா. வாழும்போது ரெண்டையும் இணைக்க கற்றுக்கோ. நம்மளுடைய ஆத்மா சாந்தி அடையணும். சாந்தி அடையணும்னா அது என்ன ஆகணும்? சாந்தி சாந்தி சாந்தி. உலகம் ஃபுல்லாக சாந்தி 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 அடையணும், சாந்தி அடையணும் பேசுகிறோம். அது சாந்தி அடையிறதுன்னா என்னது? சாந்தி அடையாததுன்னா என்னது? இதை நம்ம தெரிஞ்சிக்காம நம்ம சொல்லின்னுக்கிறோம். இது என்ன பொருள்? அது சாந்தின்னா எப்படிம்மா? அது எப்படி சாந்தி அடி?
அது அமைதியா இருக்கா அப்படின்ற
இப்போ அமைதியாக தானே அது வெளியே போச்சு. அது என்ன ஆரவாரம் வந்துச்சு?
ஆமா, ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ்ல போய்
அப்புறம் அது அமைதியாக தானே போயிருக்குது. இது ஒன்றும் ஆரவாரம் பண்ணி அந்தம் பண்ணின்னு போகலையே.
நிறைய அவன் டியூட்டிஸ்லாம் மீதி வச்சுட்டு
இல்லை, இது அதனுடைய பொருள் வந்து தெரிஞ்சிக்காமல் பேசுகிற விஷயம். அது சாந்தி அப்படின்னா என்ன பொருள் அதுக்கு அப்படின்னா, அது எதுலேருந்து உதயமாச்சோ அதில் போய் இணையும் போது அது சாந்தி அடைஞ்சது. ஒரு பொருள் எதுலேருந்து உதயமாகி வந்ததோ உலகத்துக்கு, அந்த பொருள் திருப்பி அதிலேயே போய் ஐக்கியமாகும்போது அது சாந்தி அடைஞ்சது.
சரி.
அப்போது இந்த உயிரினங்கள், இந்த ஆன்மாக்கள், மனிதனுடைய ஆன்மாக்கள் இறைவன்லேருந்து உதயமாகி வந்தது.
சரி.
இறைவன் வந்து ஒரு உலக அகண்ட மாதிரி, அது ஒரு பேரொழியாக இருக்கிறான். ஆனால் அதிலேருந்து சிந்தி போனதான் நம்ம ஆன்மாக்கள் தான். இந்த ஆன்மாக்கள் தனித்தே சுற்றிக்கின்னு ஏங்குது. இது சாந்தி பெறலை.
ம்.
அப்போ இங்கேயே மரணம் அடையுது, இங்கேயே ஜனனம் எடுக்குது.
ம். ஆ.
உடல் தானே மாறுச்சு, உயிர் மாறவே இல்லையே.
ஆ.
நம்ம ஒரு ஷர்ட்டு தச்சு போட்டுக்கணும், நல்ல ஷர்ட்டு, ரொம்ப அழகான ஷர்ட்டு, ரொம்ப பிடிச்ச ஷர்ட்டு எனக்கு. எல்லா கல்யாணத்துக்கும் நான் அதை தான் போட்டு போவேன். ஆனால் கீஞ்சி போச்சு, போட்டுன்னு போவேன்னா அதை கட்டி போட்டு வேறு ஷர்ட்டு தைச்சிப்பேன்.
ம். ஆ.
இந்த உயிராகப்பட்டது, இந்த ஆன்மாவாகப்பட்டது இந்த உடலை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உபயோகப்படுத்திக்குது. இந்த உடலினுடைய பலம் ஒடுங்கின உடனே இந்த உடலை விட்டு வேறு உடலை எடுத்துக்குது. அது இளமையான உடலை எடுத்துக்குது, அழகான உடலை எடுத்துக்குது. அப்போ இது சாந்தி பெறலை, பிறவி எடுத்துக்கினுக்குது.
புரியுது.
அப்போ சாந்தி பெறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எங்கேருந்து உதயமாச்சோ அதில் இணையணும், அதான் சாந்தி.
சரி.
அப்போ இறைவன்லேருந்து உதயமான இந்த ஆன்மாவாகப்பட்டது இறைவனில் போய் ஐக்கியமாவது அது சாந்தி அடைஞ்சது. ஏன்னா அதுக்கு திருப்பி செயல் இல்லை.
ம்.
சாந்தின்றது செயலற்றது.
சரி.
அப்போ சாந்தி இறைவனில் போய் இணையும் போது அது செயல் போச்சு. இறைவனுடைய செயல் தான் இருக்குது, மனிதனுடைய செயல், ஆன்மாவனுடைய செயல் இல்லை. அப்போ அது சாந்தி பெற்றது. அப்போது இந்த சாந்தி அதை அடையணும். அந்த ஒரு மனிதனுடைய ஆன்மா ஒரு சாந்தி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவன் உயிரோடு வாழும்போது ரெண்டும் இணைக்கணும்.
மனசையும் ஆன்மாவையும் இணைச்சி பழகணும். ஆனால் அதை செய்யறதில்லை. நம்ம உலக விஷயத்திலேயே நம்ம மனசை செலுத்தி ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்றதையே மறந்துட்டு வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் ஆன்மான்னு ஒன்று இல்லைன்னா மனசுன்னு ஒன்று இருக்காது. அதை நம்ம மறந்துடுறோம், அதை உணர்றதில்லை நம்ம. அந்த உயிரோடு இருக்கும்போதே இந்த ஆன்மாவோடு இந்த மனசை சேர்த்து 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 பிரித்து உலகத்தில் வாழ்ந்துக்கணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும், உலகத்தில் வாழ்ந்துக்கணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும் தான் அதுதான் ஞான வாழ்க்கை. அது சாந்தி பெற்றும். அது எப்போ போய் எங்கேருந்து வந்ததோ அதில் போய் இணையுது. இணையும் போது அதுக்கு சாந்தி கிடைக்குது. மற்ற எந்த ஆன்மாக்களுக்கும் சாந்தி கிடைக்காதும்மா, இங்கே ஜனனம் தான் கிடைக்கும். இந்த சாந்தியை பற்றி தெரிஞ்சிக்காமல், ஏன்னா நான் கூட இது வரைக்கும் என்னை கேட்கல, என்ன நான் சொல்லலை, இதை இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன். இந்த சாந்தின்றது எதுலேருந்து எந்த பொருள் உருவாகுதோ அந்த பொருள் அதில் ஐக்கியமாகும் போது அது சாந்தி பெறும். ஆனால் நம்மளுடைய ஆன்மாவுக்கு அடையாளம் கிடையாது, அதனால் அதுக்கு உறவு கிடையாது. ஆன்மாவுக்கு வந்து உறவு கிடையாது, மனசுக்கு தான் உறவு, ஆன்மாவுக்கு உறவு கிடையாது. உறவு இல்லாதாலும் நமக்கு அது தெரியாது. நீ எந்த சாங்கியம் பண்ணாலும் அதுக்கிட்ட போகாது. அது அட்ரஸாக குத்துக்குதான் நான் இந்த ஊரில் இருக்கிறேன்ட்டு சொல்லுங்கள், யோசித்து பாருங்கள்.
ஆ.
இது நிறைய பேர் தவறான செயல்கள் காசு பறிக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆ, ஆமாங்க ஐயா. நெறைய
அது தேவையற்ற வேலை. அது நம்ம ஆதங்கத்துக்காக அவங்கக்கிட்ட போய் கேட்டு அவங்க இதெல்லாம் சொல்லி இதுக்கு இவ்வளோ கூட 5000 கூட 10,000 கூட நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், எதுவுமே அவர் போகாது. ஏன்னா அவர் செத்து ஒரு வருஷம் ஆச்சு, அவர் எப்போ பிறப்பு எடுத்தாச்சு, அவர் குழந்தையா நடந்து இருந்துன்னுக்கிறாரு.
ம்.
நீ எதை செய்தால் யார் வாங்குறது அதை
ம்.
சொல்லுமா?
ஏதோ பித்ரு தேவதைகள்னு இருக்கு. அவங்க வந்து
பித்ருன்றதே ஒன்று கிடையாது. பித்ருன்னு இருந்திருந்தா இங்கே ஜனமே இருந்திருக்காது. ஏன்னா எத்தனை கோடி வருஷம் ஆச்சு உலகம் தோன்றின்னு தெரியாது. அத்தனை கோடி வருஷமாக செத்தவெல்லாம் பித்ருவாயிருந்தான்னா இங்கே ஒரு மக்கள் கூட உயிராக இருக்காது.
ம்.
இந்த பித்ருன்றது ஒரு பயம்புறுத்தி வைக்கிறது, முன்னோர்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும் அப்படின்றதுக்காக வச்சதை தவிர அது உண்மை கிடையாது.
ஆ.
பித்ருவுக்கு அட்ரஸுக்கு தான் இப்போ உங்கள் அப்பாவுக்கு அட்ரஸுக்கு தான் இல்லையே, எப்படி பித்ருவுக்கு சாப்பாடு கொடுப்பீங்க?
ம்.
அது என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்கள் அப்பா சாப்பிடுவாரா? இது என்னம்மா கொடுமை இது?
அததான் சொல்றாங்க ஐயா. ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு நாள்னு சொல்றாங்க. அப்படிலாம் சொல்றாங்க. அதுக்காக தான் ம்.
ஒரு நாள் இருக்கட்டும்மா, ஒரு வருஷம் ஒரு நாள் இருக்கட்டும்.
எவ்ரி ஒரு ஒரு வருஷம் பண்றது ஒரு ஒரு நாளைக்கு அவங்க சாப்பிடுற மாரி அப்படின்னு.
எப்படி எப்படி உனக்கு எப்படி தெரியும்? நீ செத்தா தானே உனக்கு தெரியாது, நீ உயிரா இருந்துக்கிட்டு எப்படி தெரியும்?
ஆ.
இது முட்டாள்தனமாக ஜனங்களை முட்டாளாக்கி ஏமாத்துற விஷயம். நான் அதனால தான் சொல்கிறேன், தெளிவாக இருங்க, எது இருந்தாலும் உண்மையை யோசிங்க. எவன் சொல்கிறதையும் கேட்காது, நான் சொல்கிறத கூட கேட்காத, நீ சிந்திச்சு பார் சரியா தப்பான்ட்டு, அதில் முடிவெடும், அதுதான் சரியாக இருக்கும்.
ம்.
அதனால் சும்மா நான் பித்ரு கடை அந்த கடை இந்த கடை இதெல்லாம் செய்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க கனடாவிலேருந்து, சாமி நான் 22 வருஷமாக வெளி உலகத்துக்கே வரல, ஏம்மா வரல? என் கணவர் செத்து 22 வருஷமாச்சு. இந்த 22 வருஷமாகவும் நான் என் கணவரை நினச்சின்னு வரேன், எவ்வளோ வாழ்க்கையை வீணாக்கி இருக்கிறேம்மா அப்படின்னு. 22 வருஷம் உன் புள்ள உன் வீட்டுக்காரர் காலேஜில் படிச்சுங்கிறாரு, அவர் பிறந்து வளர்ந்து காலேஜில் படிச்சு, நீ 22 வருஷமாக அவரை நினச்சின்னு வாழ்ந்து என்ன பையனு, உன் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டே நீ அப்படின்னு. ஏன்னா இது நிறைய பேர் அறியாமை. இந்த மரணம்ன்றது 16 நாள் அந்த உறவுகள் நினைப்பு. ஒரு தெருவில் ஒரு வீட்டில் கொடுத்தோன்னு வந்தோம், நம்ம அந்த தெருவில் போகும்போதெல்லாம் நம்ம இருந்த வீடு ஞாபகம் வரும். அதே ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னா அதை மறந்துடுவோம். இந்த உடல் அப்படிப்பட்டது தான். இந்த 16 நாள் இந்த உடல் மேலே ஞாபகம், அந்த சொந்த பந்தத்து மேலே ஞாபகம் இருந்ததுன்னா அங்கேயே சுத்தம். அந்த 16வது நாள் அந்த இது கழிச்ச உடனே அது வேற உடல். ஏன்னா உடல் இல்லாத உயிர் எங்காது, உயிர் இல்லாத உடல் எங்காது. அப்போ அது உடலை எடுக்கிறதுக்கு தான் துடிக்குமே தவிர உன்னை தேடாது அது. ஆனால் இது ஏமாத்திக்கின்னு பொழப்புக்காக இது மாதிரிலாம் சொல்லிங்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாதது. நம்ம உண்மையை மட்டும் சொல்லுவோம். அதனால் உண்மையை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத அது உங்கள் சௌகரியமாக. இதெல்லாம் தேவையற்ற பொய். இதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் அடுத்தது என்ன செய்யணும் அதை செய்யுங்க.
அதாங்க.
இதை போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கணும், அதுவே ராத்திரி பகல் தூக்கம் இல்லாத உங்களை நீங்கள் கெடுத்துக்காதீங்க.
அது டெய்லி டியூட்டி அதெல்லாம் அதில் எந்த குறையும் நான் வைக்கல, அதெல்லாம் செஞ்சுட்ருக்கேன். இது தவிர எனக்கு வந்து அப்படி ஒரு மென்டல் டார்ச்சர்.
ஆமாம், மைண்டு பாதிக்குமே. ஏன்னா இப்போ ஒரு சாதாரணமான ஒரு பிள்ளை இறந்த போது அது ஒன்றும் பிரச்சனையாக தெரியாது. ஒரு 6 மாதம் அந்த துக்கம் இருக்கும், அப்புறம் மறந்து போயிடும். அதே ஒரு புள்ள கொஞ்சம் ஃபேவரட்டான பிள்ளையாக இருந்து இறந்து போச்சுன்னு வச்சுக்கோ, அந்த துக்கம் மறக்காது அவ்வளோ சீக்கிரம். அது மாதிரி விவேக்குன்ற ஒரு மனுஷன் வந்து ஒரு ஃபேவரட்டான மனுஷன், அதனால் உங்களால் சீக்கிரம் மறக்க முடியல. சாதாரண ஆள் எத்தனை பேர் செத்து போட்டான், எவனும் வரலையே. ஏன்? ஏன்னா ஒரு மனுஷனுடைய புகழுக்கு ஏற்ற மாதிரி தான் நினைவுகள் வரும். அந்த புகழ் உங்கள் நினைவை மறக்க விடாத பண்ணுது. அதுக்கு ஒரே ஒரு வழி இந்த பாதை தான். இந்த பாதையில் போனீங்கன்னா தான் மன தடப்படும், எது உண்மைன்னு புரியும். உயிர்ன்றது பிரியத்தான் செய்யும் உடலை விட்டு ஒரு நாள். இது நம்ம தம்பி மட்டும் பிரியல, உலகத்தில் எல்லாரும் பிரிவாங்க, நம்மளும் பிரிவோன்ற நினைவு வரும்.
ஐயா, இப்போது நாங்கள் ஒரு 4-5 வருஷத்துலேருந்து இங்கே பார்த்துருக்குறேன், எங்கள் ஆசிரமத்துக்கு வந்து போயிருக்கிறேன். நிறைய லட்சக்கணக்கில் பாடம் வாங்கி போயிருக்காங்க. ஒரு பாடம் வாங்கிட்டா இருக்காங்க, 2 பாடம் வாங்குறாங்க, நின்றுடுறாங்க. அது அப்புறமா விட்டுடுறாங்க. இல்லைன்னா வீட்டில் இல்லை இங்கே வர முடியாத சூழ்நிலை ஏற்படுது அவருக்கு. இப்போ அவங்க மறுபடியும் அந்த பாடத்தை ஸ்டார்ட் பண்ணோன்னா மறுபடியும் எந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கணும் நெக்ஸ்ட்டு? அதுக்கப்புறம் யாங்க அவங்க விதி பாடம் வாங்கி நல்லா போகணுன்னு தான் இந்த காட்டிருக்கோம் இந்த ஆசிரமத்தை. மறுபடியும் அவங்க நிற்கிறதுக்கு காரணம் என்னய்யா?
அவங்களோட ஆணவம் சாமி.
நெருப்பை தொட்டால் சுடுன்னு எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்தால் ஞானம் கிடைக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஞானத்தை மட்டுமே தேடி வந்தாங்களா? அப்போது அவர்கிட்ட இருக்கும்போது அவரோட ஆசீர்வாதம் வாங்கும்போது கூட உள்ளே ஒன்று வச்சு வெளியே செயல் வேறு மாதிரி காட்டிக்கிறாங்க. அதுக்கான விளைவுகள் தான் இப்போ நடந்துருக்குது. உள்ளே ஒரு வெளியவும் அதுதான். நின்னவங்க யாரும் தடமாறதுக்கும் வாய்ப்பு இல்லை, தப்பி போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவங்களோட நோக்கம் எதுக்காக வந்தாங்களோ அது ஒரு நாள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை நடத்தி வைக்க ஐயாவே ஒரு ஐயா வராமல் இந்த பாடத்தில் நாம் முழுமையே ஆக முடியாது. உபதேசம் கொடுக்குற நாங்கள் அதை முழுமை பண்ண முடியாது. ஐயா வந்தால் மட்டும்தான் அந்த பாடத்தில் முக்தியே அடைய முடியும், அந்த பாடத்தை முழுமையாகவே ஆக்க முடியும். அப்போது அவருக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு இது நமக்கு வேணும். இந்த ஆசிரமம் தான் உத்தமம், இவர் தான் நமக்கு உத்தமம்னு முதல் முதல்ல காலை எடுத்து வச்ச மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கணும். அப்போது ஆறு பிரிஞ்சு போகிற மாதிரி எங்கே ஒன்றா போகலாம், எப்படி ஒன்றா போகலான்னு போனால், ஏன்னா இன்ன வரைக்கும் போயின்னுக்கிறாங்க. ஐயா ஐயான்னு காலடியில் உந்த எல்லாரும் நிறைய பேர் இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்க தெரியாமல் எத்தனையோ ஐயா பின்னாடிலாம் போயின்னுக்கிறாங்க. அதுவும் நமக்கு தெரியும். இங்கேயே இவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்த ஒருத்தராலேயே உன்னை கரை சேர்க்க முடியாமல் நீ ஓடுறிய, உன்னை யார் இந்த உலகத்தில் காப்பாற்றுவா? அவர் சொல்லிக் கொடுக்காத விதம் இந்த உலகத்தில் இன்னொருத்தன் சொல்லிக் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. எந்த ஆசிரமத்திலும் சொல்லிக் கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இது தெரிஞ்ச நீ போறேன்னா உனக்கு ஆணவம் எவ்வளோ இருக்கும்? இது கர்மா கூட இல்லை சாமி, ஆணவம்.
ஆணவம் ஆணவம்
நான் என்ன வேணா பண்ணுவேன், என்னை கேட்க யாரும் இல்லை. அப்போ இங்கே குனிஞ்சி நிமிர்ந்து வாழ்ந்தவன் எதுக்காகன்னா அதை மூடி மறைச்சுன்னு இருக்கிறான். புலித்தோல் போத்திய பசு மாதிரி மூடி வச்சிருந்துருக்கிறான். அதை இப்போ வெளிப்படுத்துகிறான். அந்த ஆணவம் எங்கே போகும்னா எப்போ அடி விழும், ஆனால் காப்பாற்ற ஆள் இல்லாமல், கரை சேர்க்க ஆள் இல்லாமல் கஷ்டப்படுவேன். ஏன்னா இது ஒன்று உன்னோட முடிய போகிறதில்ல. ஏன்னா நீ பண்ணது குரு துரோகம்.
குரு துரோகம்.
குரு துரோகம், குரு துரோகம் பண்ணால் இறைவனே சேர்க்க மாட்டான். இறைவனுக்கே துரோகம் பண்ணால் கூட அவங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாளாக இது இவ்வளோதானே காப்பாற்றிப்பான். ஆனால் குரு துரோகம் பண்ணவனை இறைவனே காப்பாற்றுறதில்லை. ஏன்னா குருவை நம்பி போனவனை முதல்ல இறைவன் குரு, அந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பட்டினத்தார் கதை, பத்திரகிரியார் கதை தெரிஞ்சிருக்கோம். பட்டினத்தார் இறைவனே கதின்னு இருந்தார், பத்திரகிரியார் குருவே கதின்னு இருந்தார். இறைவனே கதின்னு இருந்தவருக்கு இறைவன் காட்சியும் கொடுக்கல, மோட்சத்தையும் கொடுக்கல. ஆனால் குருவே கதின்னு இருந்தவங்களுக்கு முன்னாடி காட்சி கொடுத்தது அர்த்தம் தான். இது இறைவன் இந்த உலகத்தில் நிகழ்த்தி காட்டுறான். ஆனால் இந்த மரமண்டைக்கு புரியல. காரணம் ஆணவம்.
ஆணவம்
போட்டோம், இந்த ஆணவம் எங்கே போய் விடுமோ
வீடு
அங்கே போய் கண்டிப்பாக நிற்கும். அப்போ ஊருக்கு உதாரணம் 4 பேர் ஓணும் சாமி. எப்பவுமே ஐயோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவன் வர்றான் பாரு பாடு அப்படின்ற மாதிரி 4 பேருக்கு ஊருக்கு உதாரணமாக சில பேர் வேணும்.
ஆமாம்.
அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த.